STR என்று அழைக்கப்படக்கூடிய Silambarasan TR இருக்கார் இல்லையா, அவரோட படத்தை பத்தின அப்டேட் ஏகப்பட்டது வந்தாலும் கூட படம் வரதே இல்ல. Simbu ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். இந்த ஒரு வேளையில தான் அடுத்த படம் பத்தின அப்டேட்டுமே கிடைச்சிருக்கு. எஸ்டிஆரோட 50வது திரைப்படத்தை எடுக்க போறாரு GVM அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். இப்ப நடிகர் சிலம்பரசனை பொறுத்தளவுக்கு Thug Life படத்தில் நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படத்துல Silambarasan TR பொறுத்தளவுக்கு கமலஹாசனோட வளர்ப்பு மகனா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. 10 தல படத்துக்கு அப்புறம் Simbu ஹீரோவை எந்த ஒரு படத்திலுமே நடிக்கல. இருந்தாலும் அடுத்தடுத்த படங்கள் பத்தின அப்டேட் மட்டும் வந்துட்டே இருக்கு. அவர் ஒரு வரலாற்று கதையில் நடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதற்கான வேலைகள் எதுவுமே துவங்காம இருக்கு. இதுக்கு மத்தியில தான் Thug Life படத்தை நடிச்சு முடிச்சிருக்காரு. அடுத்ததா சுதா கொங்கரா இயக்கத்துல ஒரு படத்தில் நடிக்க இருக்காரு Simbu அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இது இல்லாம Simbu வோட 50வது படத்தை தானே இயக்கி இருக்காரு அப்படின்ற தகவலும் வெளியாகி இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு விஷயத்துல தான் இப்போ ஒரு சின்ன மாற்றம் நடந்திருக்கு. Simbu வோட 50வது படத்தை கௌதம் வாசுதேவ மேனன் இயக்கி இருக்காரு அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. உடனே எல்லாரோட நினைப்புமே விண்ணை தாண்டி வருவாயா 2வா இருக்குமோ அப்படின்ற மாதிரி கேள்விகள் அதிகமாகி இருக்கு. ஆனா அதுதான் இல்ல, இது முற்றிலுமாவே மாறுபட்ட கதை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த படத்தை இயக்க போறது மட்டும்தான் GVM வேலை, கதை அவரோடது கிடையாது. அந்த கதையானது Vetrimaaran ஓடது. என்னடா இது புது காம்பினேஷனா இருக்கே அப்படின்ற மாதிரி ரசிகர்களுமே ஆச்சரியம் அடைஞ்சிருக்காங்க. எஸ், Vetrimaaran கதை அப்படின்னாலே வன்முறை இல்லாம இருக்காது, காதல் காட்சிகளுமே அந்த அளவுக்கு இருக்காது. ஆனா GVM பொறுத்தளவுக்கு இது ரெண்டையுமே கலந்து சிறப்பா கொடுக்க முடியும். Vetrimaaran கதையை GVM இயக்க போறாரு, படத்துல Simbu நடிக்க போறாரு. இதுதான் இப்ப கோலிவுட்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது விரைவிலேயே வெளியாகும் அப்படின்னு சொல்லி Simbu ரசிகர்கள் அவளோட எதிர்நோக்கி காத்திருக்காங்க.